காரரின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? யார் குரல் அடி வேண்டுமா? அந்த மாமூலிக்காரனின் குரலா வேண்டும்?
ஆமாம்.
அந்த ஆவி போகுது இப்போ.
ஆமாம், குரல் கொடு.
அம்மா.
கிட்ட வா.
அம்மா.
உட்காரு உட்காரு.
அம்மா.
ஆமாம், நீ எல்லாம் அப்படி வந்துரு.
அம்மா, எங்க என் சுத்தம்?
தொலை போங்க. அவங்க எல்லாம் அப்படி வருவாங்க.
கூப்பிடுப்பா, பேர் விட்டு கூப்பிடுப்பா, கூப்பிடுப்பா.
ஆ, என்ன பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியா? இந்த மாமனோட, இந்த சுதாகரோட பேச வந்தீங்க? என் செல்லமே,
கிட்ட வாம்மா.
இந்த மாமனை பார்க்க வந்துட்டியா? அம்மா, அம்மா, அம்மா.
என்னப்பா, என்னப்பா?
எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மக மாதிரி வரும்டா மாமா.
வராதுப்பா, வராதுப்பா, வராதுப்பா.
அம்மா, என் ஆசை தம்பி,
ஞாபகம் வராப்பா.
என் பாசமுள்ள தம்பி, தம்பி,
குரலை கொடுப்பா.
தம்பி, தம்பி, என் பஞ்சாதி பாருடா, அண்ணியே பாருடா, எப்படி கதியாயிட்டாங்க. நான் பாருடா எப்படி கதியாயிட்டேன். ஏய் பிரதீஷு, எந்த நிலைமைக்கு என் பசங்களை விட்டு போடு, எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன். அப்பா, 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 அப்பா,
வாப்பா ஏன்
இதோப்பா, இதோப்பா,
அப்பா, இந்த சுதா பார்க்க வந்துட்டியா? அப்பா, அப்பா, இந்த சுதா பார்க்க வந்துட்டியா? எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன். எந்த அம்மன் சக்கரம் அந்த சுதா. அம்மா, 10 மாசம் அவனை சுமந்து என்னை வளர்த்து ஆளாக்கி மாங்கலியத்தை மனம் முடிச்சு 2 மக்களை ஈன்றெடுத்து சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டேன்.
அப்பா, அப்பா.
தம்பி, சித்தி,
போப்பியா?
சித்தி, சித்தி,
குரலை கொடுங்கம்மா.
சித்தி, ஏதா இந்த சுதா பார்க்க வந்துட்டியா சித்தி? எங்க தம்பி? தம்பி, என் பாசமுள்ள தம்பிங்களா, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்டா தம்பி. தம்பி, என் சித்தி, சித்தி, சித்தப்பா வரலையே என்னை பார்க்க, என்னோட வார்த்தை கேட்க. சித்தி, சித்தி, என்னைக்கு வர போற ஊருக்கு? என் பஞ்சாயத்தை கூட்டிட்டு எவ்வளோ சந்தோஷம் இல்லை கதியில மாறிட்டேன். அத்தை, அத்தை.
அக்கா கூப்பிடுது.
தாத்தா டாட்டாப்பா
நான் அக்கான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா ஏதோ நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. என் தம்பி கூட சந்தோஷம் இல்லாத கதியில் போயிடுவான். அதனால தான் அக்கான்னு கூப்பிடுறேன்.
சரிங்கப்பா.
அம்மா, என்னை பெற்று வளர்த்து ஈன்றெடுத்து ஏதோ உன் மகளை ஈன்றெடுத்து எனக்கு கொடுத்து சந்தோஷம் இல்லாத கதியில் போயிட்டோம். எனக்கு அக்காக்கு அக்காவா அத்தைக்கு அத்தையா மாமா வரலையா?
இல்லையே.
என்னோட வார்த்தை கேட்க சந்தோஷம் இல்லாத மாமன் புரியுது. அக்கா,
சொல்லுப்பா.
நான் முதல்ல எடுத்த உடனே உன்னை அக்கான்னு கூப்பிட்டா என் தம்பி கூட நிலைக்க மாட்டான். அந்த வீட்டில் சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிடும். தம்பி தம்பி, என் சித்தி மக தம்பி,
சொல்லு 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 சொல்லு. ஆ,
எங்கே என் மச்சான்?
வரல
என் மச்சானுங்க எங்கே ரெண்டு பேரும்?
வரல வரலையே.
ஓய், என் பசங்க எங்கே?
மச்சான் வரலையே, கூட்டின்னு வரலையே. இருக்கிறாங்க.
அப்பு அப்புனே
என்னப்பா? அப்பா அப்பா அப்பான்னு சொல்றா.
அம்மா கூப்பிடு.
அப்புனே
அப்பா சொல்றி பல்ல. அப்பான்னு சொல்றா.
அப்பா கூப்பிடு.
கூப்பிடு, ஒண்ணும் சொல்லாது, கூப்பிடு.
சுதா கூப்பிடு. சுதா
அப்பா என்னப்பா?
அப்புனே அப்புனே,
கூப்பிடு. அப்பான்னு கூப்பிடு.
கூப்பிடு.
ஜனனி
அப்பான்னு சொல்றா, அப்பான்னு சொல்றா.
ஜனனி,
கூப்பிடுமா அப்பா.
யாச மகளே,
கூப்பிடு.
வாச மக்களை தான் அம்மான்னு விட்டு வந்துட்டியாப்பா.
நான் சாவக்கூடிய வயசா வாழக்கூடிய வயசுல நான் போய் சேர்ந்துட்டேன் அம்மா.
என்ன பண்றதுப்பா?
என் பொஞ்சாதி ஓய், என்ன தேனு தேனு, எங்க என் தம்பி சம்சாரம்? அம்மாடி,
அம்மாடி.
என் தம்பி சம்சாரம் பத்தியா சதீஷு? உன் சம்சாரம் பத்தி என்ன மாமனை பார்க்க வந்துட்டாங்க. குழந்தைங்கடா, குழந்தைங்க, என் ஆசை குழந்தைங்களாம் விட்டுட்டு நான் பறந்து பண்ணேன்.
உன் ஆசை குழந்தைலாம் எங்கப்பா?
ஜனனி அப்பனே,
குரல் கொடுப்பா. குரல் குடுறா.
என் செல்லமே
ஒண்ணு பண்ணாது, கூப்பிடு.
சதீஷு, என் பசங்களை நீ தான் பார்த்துக்கணும். சதீஷு அம்மா, என் பசங்களை நீ தான் பார்த்துக்கணும். என் மச்சானுங்க கூட பார்க்க மாட்டானுங்க. இதை எங்கள் அப்பா, நீ, என் தம்பி. டேய் தம்பி, ஏதோ சித்தி மகன்டா. தம்பி தம்பி, என் பாசமல்ல தம்பி, என் வரவு வந்திருக்கு. வரவு தனியாக உட்காந்துன்னு இருக்கானே, ஏதோ என்னோட வேதனை பார்க்க மாட்டானா?
வாடா.
ஏய், என்னடா தம்பி?
இந்த அண்ணன் செத்துட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மனசு இறங்கலையா உங்களுக்கு? பாடல் சொல்லலையா? இதோ தம்பி சதீஷ், உனக்கு ரத்தம் கொதிக்கலையா? ஏதோ உதடு துடிக்கலையா? இந்த அண்ணன் சாகும்போது அம்மா எத்தனை திசையில் இருந்தாலும் இந்த மக மாதிரி வருவானா?
வரமாட்டானே.
அம்மா இதோ நான் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியோடு இருக்க அந்த ஃபைனான்ஸ் புரியலையா? அம்மா அந்த செல்வத்தினோட தொழில், அந்த செல்வத்தினோட தொழில் செய்திருக்கும் போது நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா.
அம்மா அம்மா போக பாதை வரும் பாதை நடமாட பாதை இல்லை, நான் கடந்தேன், சந்தோஷம் இல்லை. அப்போ கூட என் பஞ்சாதியை, என் பிள்ளைங்களை, என் தம்பியை, என் சித்தி மாமனை, ஏதோ ரெண்டு மகனுங்களையும் நான் சேர்த்து இதை வாழ வச்சு காமிக்கிறேன். சந்தோஷம் இல்லை கதி, ஏதோ எங்கள் மகனுடைய கதி. அம்மா ஏதோ அந்த காது கேட்டப்பட்ட உன்னோட அதிகாரத்தில் கருப்பு அங்காடி போட்டு இருக்கிற அந்த கேஸு என் மேலே தவறா அவன் மேலே தவறான்னு சொல்லிட்டு ஏதோ என் மேலே எந்த தப்பும் இல்லைடா சதீஷு, ஏதோ வந்த மேலே தான் தப்பு.